Hello friends, welcome back to M K B English. நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இதை பற்றி தெரிஞ்சுக்கலை அப்படின்னா இங்கிலீஷில் பேசவே முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இங்கிலீஷ்லன்னு இல்லை, எந்த ஒரு லாங்குவேஜ்லேயுமே ஒரு பொருள் ஒரு இடத்துல இருக்கா இல்லையா, இருக்கா இல்லையா அப்படின்ற வார்த்தையை எல்லா லாங்குவேஜ்லேயுமே நாம் அதிகமாக பயன்படுத்துவோம். ஸோ அந்த வகையில் இங்கிலீஷில் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்கிறதுக்கு எந்த வேர்ட்ஸை யூஸ் பண்ணணும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு இடத்துல ஒரு பொருள் இருக்குது அப்படின்றத இங்கிலீஷில் என்ன சொல்லலாம் அப்படின்னா, இருக்குது அப்படின்றதுக்கு there is, there is அப்படின்னு சொல்லலாம். அந்த டேபிள் மேலே புக் இருக்குது. There is a book on the table. இங்கே there is அப்படின்னா இருக்குது அப்படின்னு அர்த்தம். Book on the table, table மேலே புக் இருக்குது அப்படின்னு அர்த்தம். கிளாஸில் தண்ணி இருக்குது. இதை இங்கிலீஷில் there is water in the glass, there is water in the glass அப்படின்னா கிளாஸ்க்குள்ளே தண்ணி இருக்குது அப்படின்னு அர்த்தம். இங்கே இருக்குது அப்படின்றத சொல்கிறதுக்கு தேர் இஸை யூஸ் பண்ணியிருக்கோம். பெட்டு கீழே பூனை இருக்குது. There is a cat under the bed. There is a cat under the bed. என் பேக்கில் பென் இருக்குது. There is a pen in my bag. There is a pen in my bag. So இப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு தேர் இஸை யூஸ் பண்ணலாம். இதையே இருந்தது அப்படின்னு சொல்கிறதுக்கு, அதாவது இதுக்கு முன்னாடி இருந்தது இப்போ இல்லை. ஸோ இருந்தது அப்படின்னு சொல்கிறதுக்கு there was, there was அப்படின்னு சொல்லலாம். நேற்று இந்த டேபிள் மேலே ஒரு புக்கு இருந்தது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இதை there was a book on the table, there was a book on the table அப்படின்னு சொல்லலாம். இருக்குது அப்படின்னா there is a book on the table. ஃப்ரிட்ஜில் பால் இருந்தது. There was some milk in the fridge. There was some milk in the fridge அப்படின்னு சொல்லலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம் இருக்கு, இருந்தது அப்படின்றத எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம் அப்படின்னு பார்த்தோம். இப்போது ஃப்யூச்சரில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதை எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம் அப்படின்னு பார்க்கலாம். நாளைக்கு விடுமுறை இருக்கும், ஹாலிடே இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. ஸோ நாளைக்கு அப்படின்றது வந்து ஃப்யூச்சரை குறிக்கும். நாளைக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இதை இங்கிலீஷில் there will be a holiday tomorrow, there will be a holiday tomorrow அப்படின்னு சொல்லலாம். இங்கே will be அப்படின்னா இருக்கும் அப்படின்னு ஃப்யூச்சரை குறிக்கும். இப்போது இன்னொரு சென்டென்ஸை பார்க்கலாம். அடுத்த வாரம் மீட்டிங் இருக்கும். அடுத்த வாரம் மீட்டிங் இருக்கும். இதை இங்கிலீஷில் there will be a meeting next week, there will be a meeting next week அப்படின்னு சொல்லலாம். நாளைக்கு எக்ஸாம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இதை இங்கிலீஷில் there will be an exam tomorrow, there will be an exam tomorrow அப்படின்னு சொல்லலாம்.
இப்போது ஒரே ஒரு பொருள் மட்டும் ஒரு இடத்துல இருக்குது அப்படின்னா தான் there is, there was அப்படின்றத யூஸ் பண்ணணும். இதுவே நிறைய பொருளாக இருந்தது அப்படின்னா there are, there வேர் அப்படின்றத யூஸ் பண்ணணும். இப்போது இது மேலே சில எக்ஸாம்பிள் சென்டென்சஸை பார்க்கலாம். அந்த டேபிள் மேலே சில புக்ஸ் இருக்குது. இதை நாம் there are some books on the table அப்படின்னு சொல்லலாம். இதையே பாஸ்ட் டென்ஸில் இருந்தது அப்படின்னா there were some books on the table அப்படின்னு சொல்லலாம். அந்த தெருவில் நிறைய கடைகள் இருக்குது அப்படின்றத there are many shops in the street. அதுவே இருந்தது அப்படின்னா there were many shops in the street அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வந்து ஒரு கேள்வி கேட்குறேன். இப்போது நான் உங்களுக்கு கற்றுக் கொடுத்த இந்த விஷயம் அங்கே உபயோகப்படுதா இல்லையான்னு பார்க்கலாம். இப்போது ஒரு பொருள் இங்கே இருக்குது அப்படின்றத எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்? இருக்குது அப்படின்னா there is அப்படின்றத யூஸ் பண்ணுங்கன்னு நான் சொன்னேன். ஸோ இங்கே அப்படின்றத இங்கிலீஷில் ஹியர் அப்படின்னு சொல்லுவோம். There is here அப்படின்னு சொல்லலாமா? அப்படி சொன்னால் அது கரெக்டா? அது தப்பு அப்படின்னா எது சரியானது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஒரு பொருள் இங்கே இருக்குது அப்படின்றத there is use பண்ணி சொல்லாமல் it is here அப்படின்னு சொல்லணும். It is here. இப்போது ஒரு பொருள் ஒரு இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு there is use பண்ணுங்க அப்படின்னு நான் இதுக்கு முன்னாடி சொன்னேன். இப்போது it is use பண்ணுங்கன்னு சொல்கிறேன். உங்களுக்கு ஒரு குழப்பம் வரலாம், there is use பண்ணணுமா இல்லை it is use பண்ணணுமா அப்படின்னு. எந்த இடத்துல there is use பண்ணணும், எந்த இடத்துல it is use பண்ணணும் அப்படின்னு பார்க்கலாம். இப்போது நீங்களும் உங்களோட ஃப்ரெண்டும் ஒருத்தரோட பர்த்டே பார்ட்டிக்கு போகிறீங்க. உள்ளே நுழைஞ்ச உடனே நீங்கள் ஒரு டேபிள் மேலே ஒரு பெரிய கேக் இருக்கிறத பார்க்குறீங்க. ஆனால் உங்கள் ஃப்ரெண்ட் அதை பார்க்கல, நீங்கள் மட்டும்தான் பார்க்குறீங்க. நீங்கள் பார்த்துட்டு உடனே உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, அந்த டேபிள் மேலே ஒரு பெரிய கேக் இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. There is a big cake on the table அப்படின்னு சொல்கிறீங்க. அந்த நேரம் பார்த்து உங்கள் ஃப்ரெண்டை யாரோ கூப்பிட்றாங்க. நீங்கள் சொன்னதை அவர் சரியாக அரைகுறையாக காதில் வாங்கிட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் அவர் உங்ககிட்ட வந்து கேட்குறாரு, நீ கேக் இருக்குன்னு சொன்னியே எங்கே இருக்குது அப்படின்னு கேட்குறாரு. அப்போ நீங்கள் it is on the table அப்படின்னு சொல்லுவீங்க. முதன் முதல்ல என்ன சொன்னீங்க? There is a cake on the table அப்படின்னு சொன்னீங்க. இப்போது அவர் வந்து கேட்கும்போது it is on the table அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ இந்த எக்ஸாம்பிள்லேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது அப்படின்னா, ஒரு பொருளை பற்றி முதன் முதல்ல பேசும்போது தான் there is a use பண்ணணும். அதுவே இரண்டாவது மூணாவது தடவை பேசும்போது நாம் it is a use பண்ணணும். முதன் முதல்ல கேக் இருக்கிறத சொன்னதுனால there is a cake on the table. அதுக்கப்புறம் ரெண்டாவது முறையாக அவர் கேட்குறாரு, அப்போது it is on the table அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதுதான் தேர் இஸ்க்கும் it இஸ்க்கும் இருக்கிற வித்தியாசம். இது ரெண்டுத்துக்கும் இருக்கிற ஒற்றுமை என்ன அப்படின்னா, இரண்டுமே ஒரு பொருள் ஒரு இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு பயன்படுது.
கிச்சனில் ஒரு பூனை இருக்குது, அது கருப்பு நிறத்தில் இருக்குது. இதை there is a cat in the kitchen, it is black. There is a cat in the kitchen, it is black அப்படின்னு சொல்லலாம். என் நெத்தியில் ஒரு மச்சம் இருக்குது, அது ரொம்ப சின்னதாக இருக்குது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இது இங்கிலீஷில் there is a birth mark on my forehead, it is very small. அந்த மச்சம்ன்றதை பற்றி முதன் முதலாக பேசுகிறதுனால there is, அதுக்கப்புறம் அதை பற்றியே ரெண்டாவது தடவை, அதாவது சின்னதாக இருக்குன்னு சொன்னதுனால it is. There is a birth mark on my forehead, it is very small. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதோட தொடர்ச்சியாக நான் இன்னொரு வீடியோவும் போடுறேன். ரெண்டு வீடியோவும் பாருங்கள், உங்களுக்கு நல்லா புரியும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.